ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க பறிக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை வந்து எங்கள் வீட்டு பின்னாடியே இருக்குது. ஸோ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கூட கடையில் கொடுத்து வாங்குற நிலம வந்துடுச்சுங்க. ஆனால் இந்த முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்கு தெரியுமா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குங்க. Potassium, calcium, copper, sodium, zinc, magnesium, vitamin A, beta carotene, vitamin C, vitamin B அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாங்க. புரதம் போன்ற ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் 3 நாள் சாப்பிட்டா கூட போதுங்க. முடிஞ்ச அளவுக்கு 3 நாள் சாப்பிடுங்க. இது நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே வந்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா செவுத்துல தான் ஏறி வந்து பறிச்சிட்ருக்கேன் காம்பவுண்டு மேலே. ஸோ கொஞ்சம் தவறுனா கூட கீழே விழுந்துருவேன். ஸோ வீடியோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே நான் கீரையும் பறிச்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து தெரிஞ்ச வீடு தான், அவங்களே வந்து எவ்வளோ வேணுமோ உனக்கு பறிச்சிக்கமான்னு சொல்லுவாங்க. ஸோ வேஸ்ட்டாக தான் இருக்குது இந்த கீரை. முருங்கைக்காலாம் வேஸ்ட்டு அப்படியே முத்தி போய் கீழே தான் கொட்டுது. ஸோ அது மனசே கேட்காது. ஸோ அதனால் நான் வந்து பறிப்பேன். ஸோ வேஸ்ட்டாக ஆகிடக்கூடாதுன்றதுக்காகவே பறித்து எடுத்து சாப்பிடுவோம். இது முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே நான் பறிச்சிட்ருக்கேன். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க பாருங்கள், எவ்வளோ காற்று பாருங்கள்.
வா.
ஸோ அவ்வளோதாங்க, இதை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அந்த முருங்கைக்கீரை வந்து நான் வந்து பொரியல் தான் பண்ண போகிறேன். ஸோ வந்து நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ அது பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது 3 விதமாகவும் செய்யலாம். நல்லா வேர்க்கடலை போட்டு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி இதில் அந்த கீரையில் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை முட்டை போட்டு செய்யலாம், இல்லை தேங்காய் துருவல் போட்டு செய்யலாம். எப்படி வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு ஏற்று சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் முட்டை போட்டு தான் செய்ய போகிறேன். சில பேர் செய்ய தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ வாங்க நான் எப்படி செய்கிறேன் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா காம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ வெறும் கீரை தான் சின்ன சின்ன காம்பெல்லாம் கூட எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சரி வாங்க இப்போ போய் செய்யலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டேன். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன், அதை வந்து கிள்ளி போட்டுக்கலாம். ஸோ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரையை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கணும் சால்ட்டு, ஏன்னா வதங்கினா கொஞ்சமாக ஆகிடும். ஸோ கீரையை பார்த்துட்டு என்னடா நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு உப்பு சேர்த்துட லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ உப்பு சேர்க்கணுன்ற அளவு உங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த முட்டை கொஞ்சம் லைட்டாக கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோரு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிட்டு வாங்க முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து நீங்கள் வதக்க தேவையில்ல, ரொம்ப வெந்துச்சுன்னா கசப்பு வந்துடும். ஸோ ஓரளவுக்கு வதங்கிட்டாலே போதும். இப்போ அந்த முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க கூட கொடுக்கலாம், சின்ன குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை போட்டுக்கிறதுனால கீரைன்றதை நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்கு ஒரு கீரை சேர்த்துக்கிட்டோம்ப்பா அப்படின்ற இது இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் சில பேர் கிடைக்காதனால ஒரு சின்ன கிளை உடச்சி நீங்கள் தொட்டியில் வச்சா கூட வளரும். ஸோ அதை கூட நீங்கள் அந்த கீரைக்கு மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக கீரையை சேர்த்துக்கோங்க. உங்கள் கிட்ட முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கூட வேறு எந்த கீரையாச்சும் கூட சேர்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக சுட சுட முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இது சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் இது மாதிரி நிறைய வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.